மக்கள் மருந்தகம் medical லேருந்து இன்னைக்கு ஒரு டேப்லெட்.
மழை காலமோ வெயில் காலமோ இந்த விஷயத்தை நீங்க கவனிக்காம விட்டீங்கன்னா குஞ்சுகள் இறக்க நேரிடும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒன் டே சேலஞ்சில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாள் 71. இன்னைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோழிகளுக்கு வரக்கூடிய நோய்கள் என்னென்ன, இந்த மாதிரி நேரத்தில் என்ன நோய்கள் வரும் அப்படிங்கிறதையும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நோய்களை எப்படி குணப்படுத்தணும் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா அம்மம் போடுதல். இந்த மாதிரி நோய்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மழை நேரத்தில் வராது. ஹீட்டுனால வரக்கூடிய ஒரு நோய் தான் இந்த அம்மம் போடுதல். இது பார்த்தீங்கன்னா குஞ்சுகளுக்கு தான் மேக்ஸிமம் வரும், பெருசுகளுக்கு அவ்வளோ வராது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சளி. சளி வந்து இந்த மாதிரி மழை காலத்தில் நல்லாவே வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை எச்சம் போடுதல், அதாவது சுக்கா நோய். இதுக்கெல்லாம் மருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து மஞ்சள். மஞ்சள் வந்து எல்லாத்துக்குமே ஆன்டிபயோட்டிக் தான், அதனால ரொம்ப தேவைப்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வச்சிருக்க இந்த மருந்து, இந்த மருந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் கவர்மெண்ட்ல போய் டாக்டர்கிட்ட போய் கேட்டாலும் சரி, இல்லை நம்ம medical ல போய் கேட்டாலும் சரி, கண்டிப்பான முறையில் இது பார்த்தீங்கன்னா சளி இருந்தாலும் சரி, இல்லை வெள்ளை எச்சம் போடுதல் அந்த மாதிரி இருந்தாலும் சரி, ஒரு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள ஒரு மருந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அம்மத்துக்கு என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, வேப்பெண்ணெய் எடுத்துக்கிட்டு நம்ம மஞ்சளை கலக்கி நல்லா ஒரு சட்டையில் ஊற்றி கலக்கிக்குவோம். கலக்கி நம்ம குஞ்சுகளுக்கு மேலே அப்ளை பண்ணணும். குஞ்சுகளுக்கு எங்கெல்லாம் அம்மம் போட்டிருக்கோ, அம்மம் போட்டிருக்க எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து இந்த மஞ்சளை தடவி விட்டுறணும். கை கால் எங்கே இருந்தாலும் சரி, தொடர்ச்சியாக ஒரு 3 நாள் போட்டிங்கன்னா போதும், அந்த மஞ்சள் பட்டு அந்த புண்ணு வந்து அப்படியே கருப்படிச்சு கீழே விழுந்துடும். கீழே விழுந்தீங்கன்னா குஞ்சுகள் பொழைக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சளி அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம இங்கிலீஷ் மருந்து எடுத்து எல்லா குஞ்சுகளுக்குமே, நீங்க வச்சிருக்க எல்லா குஞ்சுகளுக்குமே இப்போ வந்து மழை காலம் அப்படிங்கிறனால கண்டிப்பான முறையில எல்லா கோழி குஞ்சுகளுக்குமே நோய் தொத்த வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு 2 சொட்டு உங்கள்கிட்ட இருக்க எல்லா கோழிகளுக்கும் சரி, குஞ்சுகளுக்கும் சரி, சின்ன குஞ்சுகளா இருந்தாலும் ஒரு 2 சொட்டு கொடுத்தீங்கன்னா கோழிகளுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி காலையிலயோ சாயந்தரமோ இந்த மாதிரி நேரத்துல வந்து ஈராங்கியத்தை வெட்டி போட்டுருங்க. குஞ்சுகளுக்கு கோழிகளுக்கெல்லாம் ஈராங்கியம் வெட்டி கொடுத்தீங்கன்னா அதுவும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி மழை நேரங்கள்லாம் கோழிகள் குஞ்சுகள்லாம் நல்லா கவனமா பார்த்துக்கணும். இல்லைன்னா கண்டிப்பான முறையில் அடிபட்டுரும். அதே மாதிரி நீங்க வந்து குஞ்சுகள் இறக்கி விடுது அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். இந்த மாதிரி நேரத்தில் குஞ்சுகள் இறக்கிறத தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி அடை வைக்கிறதும் தவிர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணி நம்மளை ஃபாலோ பண்ணுங்க, ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். அதே மாதிரி வேற எதுவும் டவுட் அப்படின்னா கீழே
சிக்ஸ் வளர்த்தும் போது கண்டிப்பாக நம்ம இதை நோட் பண்ணியிருப்போம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிக்ஸ் வளர்த்தும் போது அது விட்டுருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நல்லா ஆக்டிவாக சுற்றிட்டு இருக்குங்க. ஆனால் ஆக்டிவாக சுற்றிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது போகிற எச்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையன் கலைஞ்சிருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஆக்டிவாக இருக்கிறதுனால நம்ம பெருசாக நம்ம கண்டுக்க மாட்டோம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ் இறக்கிறதுக்கான ஒரு மெயின் காரணமாக இருக்குங்க. நம்ம சிக்ஸ் விட்டுருக்கிற இடத்துல இந்த மாதிரி வெள்ளை கழிச்சல் பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ சொல்லியிருப்பேங்க, இந்த மாதிரி பாக்டிசால் பவுடர் வந்து குடிக்கிற தண்ணியில் கலந்து வைக்கணும் அப்படின்ட்டு. அந்த மருந்தோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சதத்தில் கலந்து வைக்கணும். இந்த மாதிரி கலந்து வைக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கழிச்சலோட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நீங்கள் வைக்கிறப்ப கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள்ல அந்த சிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கழிச்சலே இருக்காதுங்க. இந்த மாதிரி சிக்ஸை நீங்கள் நோட் பண்ணி ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கழிச்சல் இருக்கிறத பார்த்துட்டு நீங்கள் பவுடர் கலந்து வச்சிட்டீங்க அப்படின்னா கம்பல்சரி நம்ம ரெடி பண்ணிடலாங்க. இந்த மாதிரி நீங்கள் கவனிக்காம விட்டுட்டீங்க அப்படின்னா சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப டல் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே பாக்டிசால் பவுடரை நீங்கள் குடிக்கிற தண்ணியில் கலந்து வச்சுட்டு வைமரால் டானிக் ஒரு 0.5 ml, OFM tonic ஒரு 0.5 ml நீங்கள் டேரெக்டாக சிரஞ்சில் எடுத்து அந்த சிக்ஸுக்கு நீங்கள் டேரெக்டாக 2 நேரம் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு 80% சிக்ஸை காப்பாற்றிடலாங்க.
நம்ம கிட்ட இருக்க எல்லாத்தையும் இழந்து நாதி இல்லாம தன்னன் தனியா நிக்கும் போது நம்ம கூட நிக்கிற ஒரே விஷயம் நம்ம கத்துக்கிட்ட கலையும் பாடமும் மட்டும்தான். அதனால லைஃபோட எந்த ஒரு பாயிண்ட்லயும் யார் உங்களை விட்டுட்டு போயிருந்தாலும் சரி, நான் கற்ற கலையும் பாடமும் என்னை துணை நின்று காக்குமடான்னு நெஞ்சு நிமித்திக்கிட்டு சொல்லலாம். அப்படி நீங்க எதை சிறப்பா பண்ணுவீங்களோ அதை கத்துக்கும் போது எவ்வளவு மரியாதை கொடுத்து முழு கவனத்தோட கத்துக்கணும். நீங்க அப்படியே கத்துக்கிறீங்க? உங்களே பார்த்து கேட்டுக்கோங்க. If the answer is yes, congratulations, you're going to make it big. But if it's no, இப்பயாவது முழிச்சுக்கோங்க, வேக் அப். எதை வச்சு நாளைக்கு உங்களை எல்லாரும் மதிக்க போறாங்களோ, எதை பண்ணும்போது நீங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்களோ.
இது போன்ற தகவல் கோழி குஞ்சு வரும் நோயை தடுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். உங்கள்